சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி புதுவையில் கடந்த இருபது ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணியை செய்து வருகிறது. குறிப்பாக ஆதரவற்ற முதியோர்களை பராமரித்தல், மாற்றுத்திறனாளிகளை பராமரித்தல், மேம்படுத்துதல், யாசகர்களுக்கு மறுவாழ்வு அளித்தல், இயற்கை பாதுகாப்பு மற்றும் சுகாதார விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் என்று பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. சாலையில் ஆதரவின்றி யாரேனும் இருந்தால் அவர்களையும் காவல்துறை அனுமதியுடன் மீட்டு பராமரித்து வருகின்றது. இந்நிலையில் இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் சாலையோரத்தில் சுமார் அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி கடந்த மூன்று மாதங்களாக ஆதரவற்ற நிலையில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து புதுச்சேரி சமூக நலத்துறை இயக்குனர் ராகினி வழிகாட்டுதல் படியும் கள அதிகாரி கார்த்திகேயன் ஆலோசனையின்படி காவல்துறை உதவியுடன் சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் மற்றும் ராஜ்குமார் சபரிநாதன், கண்ணன், பூவரசன், மிஸ்பா, ஜெயஸ்ரீ ஆகியோர் அடங்கிய மீட்புக் குழு சம்பவ இடத்திற்குச் சென்றது. அங்கேயே அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து சுத்தம் செய்து புதிய உடை மாற்றி காவல்துறை அனுமதி பெற்று சாரோன் சொசைட்டி மற்றும் ஸ்மைல் குழுவினரால் புதுச்சேரி சமூக நலத்துறை மற்றும் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரங்கள் அளித்தல் துறை உதவியுடன் புதுச்சேரி செல்லான் நகர் மெயின் ரோடு எண் அறுபத்தி நான்கில் உள்ள காப்பகத்துக்கு அழைத்துச் சென்று பராமரித்து வருகின்றனர். அப்போது அப்பெண்ணின் பெயர் காவேரி என்பதும் தெரியவந்தது. இதுபோன்ற பாதிக்கப்பட்ட நிலையில் கிடப்போருக்கு உதவ தொன்னூற்றெட்டு நான்கு மூன்று நான்கு எட்டு மூன்று ஏழு ஒன்று எட்டு என்ற செல்போன் எண்ணில் தொடர்பு கொள்ளவும் சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் கேட்டுக்கொண்டார்.